நம்முடைய சாபங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையில நொறுக்கப்பட்டார். அவர் ரத்தம் சிந்தினார், தன் ஜீவனை கொடுத்தார். ஆட்டு ரத்தம், மாட்டு ரத்தம், கோழி ரத்தம் மனித பாவத்தை சுமக்க முடியாது. மனுக்குலத்தின் பாவத்தை சுமக்க முடியாது. ஒரே ஒரு பரிசுத்தமான ரத்தம், ஒரே ஒரு பரிசுத்தமான தெய்வம், அவர் ஒருவர் தான் மனிதனுக்காக அடிக்கப்பட்டவர், மனிதனுக்காக ரத்தம் சிந்தினவர், மனிதனுக்காக தன் பாவங்களுக்காக, மனித மனுக்குல பாவத்துக்காக, தலைமுறை தலைமுறை செய்த பாவங்களுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில சிதைக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். அவர் கால்கள் ஆணடிக்கப்பட்டது, அவர் விழாவில் ஈட்டி வைத்து குத்தினார்கள், தலையில முள்முடி சூழப்பட்டது. இத்தனை கோர காட்சியாக ஆண்டவர் கோர அபரகமாக இயேசு கிறிஸ்து சிலுவையை சுமந்தார். யாருக்காக? மனிதனை உனக்காக தான், குடும்பமே உனக்காக தான், தலைமுறை தலைமுறைக்காக தான். இயேசு கிறிஸ்து சாபங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். சிலுவையில தன் ஜீவனை கொடுத்தார். இயேசு சொன்னார், உயிரோடு இருந்த நாட்கள்ல இயேசு சொன்னார், நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவேன் என்று. இயேசு தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார்.